நுண்மான் நுழைப்புலம் என்று தமிழிலே சொல்லப்படுவது போல அறியாமையால தானப்பா பிழை செய்தேன். துறவிகள் எல்லோருமே ஞானிகள் கிடையாது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். சொல்லே புனையும் சுடர்வேலவனே, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி நான் என்கின்ற அகங்காரத்தை இல்லாமல் செய்து.
அன்புக்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. அன்புக்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண்கண்ட தெய்வமே முருகா, கண்கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள்தாரும் முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. நன்றி, வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம்.
எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய அருளுரையை ஆரம்பிப்போமா. ஓம் நம சிவாய. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரவானை பதம் பணிவாம். அற்புதமான வாழ்வினுடைய, மனித வாழ்வினுடைய உண்மை தத்துவத்தை எடுத்து விளக்கி கொண்டிருக்கின்ற, பக்தி சுவையோடு விளக்கி கொண்டிருக்கின்ற இந்த கந்தர் அனுபூதி நேற்றைய தினம் கூர்மையான வேலை தாங்கிய அரசே, ஞானாகரனே, எனது சீவ குணங்களை அகற்றி என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலைத்து நின்றது சிவபிரான். கூர்மையான வேலை தாங்கிய முருகப்பெருமான் ஞானாகரனே, ஞானத்தினுடைய இருப்பிடமே. அப்படியான அந்த முருகப்பெருமான் என்னை விழுங்கி, என்னை விழுங்கி என்றால் நான் என்கின்ற அகங்காரத்தை இல்லாமல் செய்து அழித்து, அதே நேரம் வெறும் தானாய் நிலைத்து நின்றது சிவபிரான். நான் என்கின்ற அகங்காரம் அழிக்கப்படும் பொழுது மிஞ்சி இருப்பது தான் என்கின்ற உண்மையான பரம்பொருள் தத்துவம். அதனை நேற்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அந்த தானாக சுயமாக ஒளி வீசுகின்ற அந்த பரம்பொருள் அதுவே சிவபெருமான், முருகப்பெருமான் என்றெல்லாம் பார்க்கப்படுகின்ற அந்த பரம்பொருளை உணர முடியாமல் நான் தத்தளித்து கொண்டிருக்கின்றேன் என்று அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய உண்மை நிலையை ஒரு ஆன்மீக சாதகனாக, முருகப்பெருமானுடைய பக்தனாக வெளிப்படுத்தி நிற்கின்றார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று மீண்டும் ஏன் என்னால் அந்த உண்மை பொருளை உணர முடியவில்லை, ஏன் என்னால் நான் என்கின்ற அகங்காரத்தை ஆணவத்தை அழிக்க முடியவில்லை, அது மீண்டும் மீண்டும் மேலோங்கி நிற்கிறதே, அதற்கு என்ன காரணம் என்ற அடிப்படையிலே இன்றைய பாடல் ஆரம்பிக்கிறது. இருபத்தி ஒன்பதாவது பாடல். இல்லே எனுமாயையிலிட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவிலன் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. வேலவனே, சுடர் வேலவனே, சுடர் ஒளி, ஒளி வீசுகின்ற, எந்த ஒளி? ஞான ஒளி வீசுகின்ற வேலவனே, சுடர் வேலவனே. மல்லே புரி பன்னிருவாகுவிலன் சொல்லே புனையும். மல்லே புரி மல் போரை செய்கின்ற, மல்யுத்தம் செய்கின்ற, போர் செய்கின்ற, பன்னிரு வாகுவில் பன்னிரண்டு புஜங்களிலும் சொல்லே புனையும், அடியேன் சிறந்த சொற்களையெல்லாம் சேர்த்து புனைகின்ற பாடிய பாடலாகிய அந்த மாலையை சொற்களெல்லாம் சேர்த்து ஒரு மாலையாக கோர்த்து பாடப்படுவதுதான் ஒரு பாடல். அப்ப உன்னுடைய பன்னிரண்டு புஜங்களிலும் நான் சிறந்த சொற்களாக எல்லாம் தெரிந்தெடுத்து அவற்றை ஒருங்கிணைத்து பாடிய பாடல் மாலையை நீ சூடியிருக்கிறாய். அந்த மாலையை அணிகின்ற அணிந்திருக்கின்ற ஞான ஒளி வீசுகின்ற வேலவனே, முருகப்பெருமானே, இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ, இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ. இங்க இல்லே என்பதை இல்லற வாழ்க்கையை குறிக்கிறது, இல் வாழ்க்கையை குறிக்கிறது. இல் வாழ்க்கை என்கின்ற மாயை மாயையிலே நீ என்னை இட்டு விட்டாய். மாயில் இட்டனை நீ, நீ என்னை மாயையிலே, இல் வாழ்க்கை என்கின்ற மாயையிலே என்னை நீ விழுத்தி விட்டாய், என்னை இட்டு விட்டாய்.
இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. பொல்லேன் அதாவது தீயேன், பொல்லேன் பொல்லாதவன், தீயவன், தீயேன் அறியாமை பொறுத்திலேயே, அறியாமை காரணமாக செய்த பிழைகளை பாவங்களை நீ பொறுத்திலேயே, பொறுக்கவில்லையே. அப்ப இதுல அருணகிரிநாத சுவாமிகள் நேற்றைய தினம் பாடிய பாடலிலே நாங்கள் பார்த்திருந்தோம், விதியை பற்றி சொல்லியிருந்தார். என்னாலே அந்த நிலையை அடைய முடியவில்லை, இறை அனுபூதியை பரிபூரணமாக பெற முடியவில்லை, அதற்கு விதிதான் காரணம். இந்த விதியிலே நேற்று பழிய போட்டாச்சு. அப்ப எனக்கு தெரிகிறது, இதை நான் விட வேண்டும், பேராசையை விட வேண்டும், நான் என்கின்ற அகங்காரம் இல்லாமல் போக வேண்டும், என்னுடைய சுயமாக இருக்கின்ற இயல்பு அந்த சச்சிதானந்த சொரூபம் வெளிப்பட்டு நிற்க வேண்டும் என்று எல்லாம் எனக்கு விளங்கினாலும் நடைமுறையிலே அனுபவத்திலே அது சாத்தியம் இல்லாமல் இருக்கிறதே. அதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது நேற்று சொல்லியிருந்தார் விதிதான் காரணம் என்று. அந்த விதியைத்தான் இன்று, நேற்று அதை பார்த்திருந்தோம் நாங்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று என்ன சொல்கிறார்? அறியாமை காரணமாக நான் பாவங்கள் எல்லாம் செய்திருக்கிறேன். இந்த பிறவிதான் என்று இல்லை, போன பிறவி அல்ல. போன பிறவியில எங்க பிறந்தமோ, எப்படி பிறந்தமோ, யாருக்கு பிறந்தமோ, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி. உங்களில் யாருக்காவது போன பிறவி இந்த ஞாபகம் இருக்கிறதா? சுவாமி எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் போன பிறவி இங்கதான் இன்ன பிறவியா பிறந்தேன். உம் எல்லாம் அந்த தலைச்சுழிக்குள்ள இருக்குமே, தலைச்சுழிக்குள்ள ஒரு சின்ன எலக்ட்ரானிக் சிப் ஒன்று இருக்கு. எல்லாம் கம்ப்யூட்டர் யுகம், இதுக்குள்ள எல்லாம் பதிவா இருக்கு. ஆனா கடவுள் என்ன செய்திருக்கிறார்? அதை மறைத்து வைத்திருக்கிறார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், ஐந்தொழில்கள். இந்த ஐந்தொழில்களையும் குறிப்பதுதான் ஆலயத்துல மகோற்சவம். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹார, திரௌபவ, அனுகிரக. இந்த திரௌபவ சக்தி இதுதான் மறைத்தல். போன பிறப்பு, அதுக்கு முற்பட்ட பிறப்பு எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்கிறார். அது எல்லாத்தையும் மறைக்காம விட்டா பெரிய பிரச்சனையா போயிடும். சரி, இந்த பிறவியில கணவன் மனைவியா வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் போன பிறவியில வந்து பூனையும் சுண்டலியுமா இருந்திருக்காங்க. இப்ப நீங்க செஞ்சு யோசிக்கலாம், அது போன பிறவியில என்ன, இந்த பிறவியிலையும் அப்படித்தான் இருக்கு. அல்ல பெற்றோர்களும் பிள்ளைகளும் குழந்தைகளும் இப்ப பழைய பழைய பிறவிகள் எல்லாம் ஞாபகம் இல்லாமல் இறைவனுடைய படைப்பு இருக்கிறது. இப்ப நான் அறியாமையாலே பல பிழைகளை பாவங்களை நான் செய்திருப்பேன். அதெல்லாவற்றையும் நீ மன்னிக்கவில்லை, பொறுக்கவில்லை. அதுதான் நீ என்னை இந்த இல் வாழ்க்கையிலே விழுத்தி விட்டாய், மாட்டி விட்டாய். இந்த இல் வாழ்க்கை என்று இங்கே சொல்லப்படுவது பற்றோடு கூடிய பேராசையோடு கூடிய இல்லற வாழ்க்கை என்பது உலக வாழ்க்கை.
பற்றில்லாமல் இல்லறத்திலே ஒரு மனிதன் வாழ முடியுமா இருந்தால் அதை போல சிறந்த வாழ்க்கை கிடையாது. இதை வச்சுக்கொண்டு இல்லறமே பிழையானது, இல்லற வாழ்க்கையே பொய்யானது எந்த முடிவுக்கு வர முடியாது. இங்க குறிப்பிட்டு சொல்லப்படுகின்ற அர்த்தம் என்னவென்றால், பற்று இல்லாமல், பேராசை இல்லாமல், ஆசை இல்லாமல், ஆணவம் இல்லாமல் வாழ வேண்டும். அது இல்லறமாக இருந்தாலும் சரி, துறவரமாக இருந்தாலும் சரி, இரண்டுக்குமே பொருந்தும். இப்ப துறவர வாழ்க்கையிலே ஈடுபடுகின்ற துறவிகள் எல்லோருமே ஞானிகள் கிடையாது. அது ஒரு வாழ்க்கை பாதை முறை. துறவிகளுக்குள்ளும் அகங்காரம், ஆணவ மலம் எல்லாமே இருக்கும். இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, இருக்கலாம். இப்ப யாருக்கு அகங்காரம் இல்லை, யாருக்கு ஆசை இல்லை, யாருக்கு அறியாமை இல்லை என்றால் அவர்தான் ஞானி. அந்த ஞான நிலையை நாங்கள் அடிக்கடி பார்க்கிறோம். ஜீவன் முக்தர், உயிரோடு இருக்கும் பொழுதே, வசிக்கும் பொழுதே முக்தி நிலையை அடைதல். பக்தியால் யான் உன்னை பலகாலோ திருப்புகழ் பாடி முக்தியே சேர்வதற்கு அருள்வாகி. அந்த முக்தி, விடுதலை, லிபரேஷன், இந்த சம்சாரத்திலிருந்து, இந்த உலக பந்தங்களிலிருந்து, இந்த இருமைகளிலிருந்து, லாபம் நஷ்டம், இருள் வெளிச்சம், நன்மை தீமை, பாவம் புண்ணியம், நல்வினை தீவினை எல்லாவற்றிலிருந்தும் பூரணமான நிரந்தரமான விடுதலை தான் முக்தி நிலை. அப்ப அந்த அடிப்படையை வச்சுக்கொண்டு இங்கே அருணகிரிநாத சுவாமிகள் என்ன சொல்கிறார்? இந்த மாயையிலே, இல்லே எனும் மாயை என்ற இந்த உலக வாழ்க்கை, இல்வாழ்க்கை என்கின்ற இந்த மாயைக்குள்ளே என்னை நீ இட்டு விட்டாய். ஏன் என்னை இட்டு விட்டாய்? என்னை கைவிட்டு விட்டாய், மாட்டி விட்டாய். ஏன் நான் அறியாமல் செய்த பிழைகளை நீ பொறுக்கவில்லையோ என்றுதான் இன்றைய தலைப்பு வந்து அறியாமை பொறுத்திலையே. அறியாமையால தானப்பா பிழை செய்தேன். நீ கருணாமூர்த்தி சண்முக பெருமானே, பேரருள் கொண்ட நீ, பேரன்பு கொண்ட நீ, உன்னால் ஏன் என்னை மன்னிக்க முடியவில்லை? நான் அறியாமையால் செய்த பிழைகளை, பாவங்களை எல்லாம் நீ ஞாபகம் வச்சுக்கொண்டு என்னை மன்னிக்காமல் அதற்கு தண்டனையாக இந்த இல் வாழ்க்கையிலே மாயையிலே என்னை நீ இட்டு விட்டாய். இது தகுமோ, இது சரியோ என்று முறைப்பாடு செய்வது போல அருணகிரிநாத சுவாமிகள் இந்த பாடலிலே சொல்லி நிற்கிறார். அதுவும் சொல்றார் என்ன, சுடர்வேலவனே. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல இந்த கந்தர் அனுபூதி பாடல்ல இருக்கக்கூடிய சிறப்பு நான்கு வரிகளை கொண்ட பாடல். ஒவ்வொரு பாடலும் நாலு வரி.
ரெண்டு வரி முருகப்பெருமானை பற்றிய உவமை, ரெண்டு வரி ஒரு தத்துவத்தை சொல்லும். அந்த தத்துவம் எதுவோ அதுக்கு பொருத்தமான உவமைகளைத்தான் இந்த ரெண்டு வரியிலே அருணகிரிநாத சுவாமிகள் சொல்றார் முருகப்பெருமான். உதாரணமாக சுடர் வேலவனே, முருகப்பெருமானை விழிக்கும் பொழுது சுடர் வேலவன், சுடர் என்பது ஒளி, வெளிச்சம், அறிவை குறிக்கிறது. அப்ப என்னை நீ மாயையிலே இட்டு விட்டாய், அறியாமையாலே நான் செய்த பிழைகளை நீ சுடர் வேலவன், அறிவுக்குரியவன், நீ அந்த அறிவை எனக்கு தருவதன் மூலமாக என்னுடைய அறியாமையை நீ நீக்கலாம் தானே முருகா, உன்னால முடியாதது எதுவுமே இல்லையேப்பா. பக்தி வெளிப்படுது. இப்ப கந்தர் அனுபூதியில ஞானமும் பக்தியும் இப்படி இரண்டர கலந்து அற்புதமாக இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையிலே அதே மாதிரி முதல் சொன்னார் என்ன, மற்போரை செய்கின்ற பன்னிரண்டு புயங்கள்லே நான் சொற்கள் எல்லாம் தெரிஞ்செடுத்து உனக்கு பாடல் பாடி இருக்கிறேன், உனக்கு மாலை சாத்தி இருக்கிறேன். பன்னிரண்டு புஜங்கள்ல, ஒரு புஜத்துல மட்டுமல்ல, ஒரு தோல்ல மட்டுமல்ல, உனக்கு பன்னிரண்டு தோள்கள். சாதாரணமா ஒரு மாலை போடுறேன்னா ரெண்டு தோல்ல, இந்த பக்கம் இந்த பக்கம் மாலை. அப்ப அப்படி பார்த்தா ஆறு மாலைகள் குறைஞ்சது. அப்ப அந்த மாலைகள் எல்லாம் உனக்கு நான் அணிவித்திருக்கிறேன் என்ற பக்தியை வெளிப்படுத்தி இருக்கிறேன், நீ மன்னிக்க மாட்டாயா என்ற அடிப்படையில் இந்த அருணகிரிநாத சுவாமிகளுடைய விண்ணப்பம் இருக்கிறது. அதே விடயம் தொடர்ந்து வருகிறது. உம் தொடர்ந்து எப்படி அவர் சொல்றார் என்றால், இதை கேட்டு போட்டு தன் அனுபவத்தை அடுத்து சொல்றார். இதுல பாத்தீங்கன்னா தெரியும், நாங்க ஏற்கனவே பார்த்து கொண்டு வாரது. ஒருக்கா இறைவனிடம் கெஞ்சுவார், புலம்புவார், ஐயோ என்னை காப்பாத்து, எனக்கு உன்னை விட்டா ஆள் இல்லை, நீ தான் எனக்கு ஆதாரம் என்ற முருகப்பெருமானிட அந்த பக்தியோட இறைஞ்சி கேட்பார். அடுத்தது சொல்றார், நீ எனக்கு அற்புதம் செய்து விட்டாய், எனக்கு உண்மையை உணர்த்தி விட்டாய், எனக்கு உபதேசம் செய்து விட்டாய், என்னை இப்படி நீ ஒரு திருவருளை கொடுத்து காப்பாற்றி விட்டாய் என்று அடுத்த பக்கம் அதை சொல்லுவார். ரெண்டும் மாறி மாறி வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்த பாடல் முப்பதாவது பாடல். செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்றொவ்வாதவன உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதல்லால் எல்லார் ஒருவர் கிசைவிப்பதுவே. செந்நிறத் திருமேனியுடைய முருகப்பெருமான் உமக்கு குருவாக வந்து தடுத்தாட்கொண்ட போது நிகரற்றது இது என்று உணர்த்திய அனுபவமானது மெய்யறிவால் அப்படியே அறிந்து அனுபவிப்பவர்கள் உணர்வதே அன்றி தகுதி இல்லாத ஒருவருக்கு சொல்லி எங்கனம் உணர்த்த முடியும்? முடியாது.
இந்த பாடல்ல என்ன சொல்றாருண்டா, செந்நிற திருமேனியுடைய பெருமான். ஏற்கனவே பார்த்திருந்தோம், சிவப்பு நிற திருமேனியுடைய முருகப்பெருமான். போன பாடல் ஒரு கடந்த ஒரு பாடல்ல பார்த்திருந்தோம். கைகள் கால்கள் எல்லாமே சிவப்பு நிறமா இருக்கு இந்த முருகப்பெருமான். அப்ப சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு குருவாக வந்து தடுத்தாற் கொண்ட போது, அந்த சிவப்பு என்பது அழித்தல் தொழிலை குறிக்கிறது. சிவப்பு என்றால் ரத்தம், யுத்தம், அழித்தல், தேர் திருவிழா. இந்த நல்லூர்லயும் எல்லாம் சிவப்பு சால்வை தான் கட்டி ஆண்கள் சுவாமி தூக்குறாருன்னா எல்லாம் அழித்தல்லாம், சூர சம்ஹாரம் தான். தீய குணங்கள், எங்களுக்கு இருக்கிற தீய பழக்க வழக்கங்கள், தீய குணங்களை அழித்தலை குறிக்கும். அந்த உச்சம்தான் ஆணவத்தை அழித்தல், அகங்காரத்தை அழித்தல். அடியோடு அழிக்கணும், மிச்ச சொச்சம் எதுவும் விடக்கூடாது. விட்டா பிரச்சனை, இது பயங்கர பொல்லாத ஆள். அகங்காரம், ஆணவம் வெட்ட வெட்ட தலைக்கும், மீண்டும் மீண்டும் முளைக்கும் ஆணவ மலம். அந்த அழித்தல தான் செந்நிற திருமேனி முருகப்பெருமான் குருவாக வந்து தடுத்தாட்கொண்ட போது அவர் வந்து அன்று ஒவ்வாறது என அடியேனுக்கு அருள் செய்த நாளில் இது உவமேற்றது என்று கூறி உணர்வித்ததுதான். உபதேச முறையால் அடியேனுக்கு உணர்த்திய அந்த அனுபவமானது. யாரென்றால் இந்த உபதேச முறையில அறிகின்ற அனுபூதிமான்கள் அவ்வாறு அறிவார் அறிகின்றதல்லால், அவ்வாறு அறிவார் அறிகின்றதல்லால் என்றால் இந்த இறை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட அனுபூதிமான்கள், தெய்வீக அனுபவத்தை பெற்றுக்கொண்ட அனுபூதிமான்கள் தான் அதை உணர முடியும், அறிய முடியும். முருகப்பெருமான் வந்து எனக்கு இதை உணர்த்தினார், உபதேசம் செய்தார் என்றதை அந்த நிலையில இருக்கக்கூடியவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அப்ப சிலர் வந்து சொல்லுவீங்க, முருகப்பெருமான் எனக்கு அப்படி செய்தார், இப்படி செய்தார், கனவுல தோன்றினார், இப்படி ஒன்று சொன்னார்னா சாதாரணமா சிரிப்பார்கள். என்ன இது, யாருக்கு கதை விடுறாரு, காதுல பூச்சுத்துறார், இடம் கொடுத்தா எல்லாம் அல்ல சொல்லி அது முருகப்பெருமான் தான் சொன்னவர் என்று சொல்லி இவர் சொல்றாரு தவிர இவர் தான் எல்லாம் செய்கிறார். சும்மா முருகப்பெருமான சாட்டா சொல்லிக்கொண்டு தான் நச்சதைத்தான் அவர் செய்கிறார், முருகப்பெருமான சும்மா சொல்லிக் கொள்றார் அப்படின்னு சிந்திக்கலாம். ஒவ்வொருவர் தங்களுடைய பக்குவத்துக்கும் தங்களுடைய அறிவு நிலைக்கும் ஏற்ற விதத்திலே சிந்திக்கலாம். சிந்திப்பதற்கு எந்த தடையும் கிடையாது. அப்ப யார் ஒருவர் அந்த இறை அனுபவம் கைவர பெற்றவரோ அவருக்கு அது நல்லா விளங்கும். அவருக்கு சொல்லவே தேவையில்லை. இந்த வெடி போட்ட மாதிரி பட்டக் ஒரு வெடிதான் அவருக்கு விளங்கிடு.
அங்க ஒரு வெடி போட்டோன்னா இங்க தொடங்கிட்டாரு இவர். இவே துரத்துறதுக்கு தான் வெடி போடப்படுது வைரவத்தை ஆக்கள். அப்ப அதாவது அது நுண்மான் நுழை புலம் என்று தமிழிலே சொல்லப்படுவது போல அந்த அனுபவம், அந்த அந்த விஷயத்தை பற்றிய சரியான ஆழமான ஞானம் உடையவருக்கு கணக்க சொல்ல தேவையில்லை. சும்மா அப்படி காட்டினாலே சரி, கண்ணை காட்டினாலே விளங்கிடும். நயன தீட்சை. சில பேருக்கு கண்ணை காட்டினாலும் விளங்காது, கையை காட்டினாலும் விளங்காது, காலத்தை காட்டினாலும் விளங்காது, சொன்னாலும் விளங்காது, ரெண்டு போடு போட்டு சொன்னாலும் உம் அதுவும் விளங்காது. அப்ப என்னதான் செய்யறது? இப்ப இதுல அருணகிரிநாத சுவாமிகள் சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த முருகப்பெருமான் வந்து எனக்கு உணர்வித்தான், அந்த உபதேசத்தை அவன் உபதேசித்தான். அது வந்து அந்த உபதேசம் வந்து அனுபூதிமான்களால அறியப்பட முடியுமே தவிர தகுதி இல்லாதவர்களால இந்த அனுபவத்தை எப்படி சொல்ல முடியும் என்று சொல்றார். அப்ப அந்த இறை அனுபவம் என்பது வார்த்தைகளாலே விளங்கப்படுத்தப்பட முடியாதது. சாஸ்திரம் சொல்கிறது அதீந்திரிய விஷய. அதீந்திரிய விஷயம் என்றால் எங்களுடைய இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம், மனதுக்கு அப்பாற்பட்ட விஷயம், புத்திக்கு அப்பாற்பட்ட விஷயம். ஆகவே இதனை எந்த சொல்லாலும் விளங்கப்படுத்த முடியாது, எந்த இந்திரியங்களாலும் இதனை விளங்கப்படுத்த முடியாது, மனதினால புத்தியாலே விளங்கப்படுத்த முடியாது. அப்ப என்னதான் செய்யலாம்? விளங்கப்படுத்தவே முடியாதுன்னா அப்ப என்ன செய்யறது? சாஸ்திரங்களும் எங்களுடைய குருமார்களும் வழியை காட்டணும், இப்படி போப்பா, அதை அதை நம்பி, அந்த நம்பிக்கை முக்கியம். பகவத்கீதை சொல்கிறது, ஸ்ரத்தாவான் லபதே ஞானம். யார் ஒருவருக்கு ஸ்ரத்தை இருக்கிறதோ அவருக்குத்தான் ஞானம் கிட்டுகிறது, ஞானம் கிடைக்கிறது, லபதே கிடைக்கிறது. ஸ்ரத்தாவான் லபதே ஞானம். அது ஸ்ரத்தை என்றா என்ன? நம்பிக்கை, ஃபெய்த். இறைவன் மேல, சாஸ்திரங்கள் மேல, மகான்கள் சொல்லித்தார ஆச்சாரியார்கள் மேல நம்பிக்கை, குரு மேல நம்பிக்கை. அந்த நம்பிக்கை முழுமையாக ஏற்பட்டால் கண்ணை மூடிக்கொண்டு நடக்கலாம். அருணகிரிநாத சுவாமிகளோட வாழ்க்கையில கோபுரத்திலிருந்து குதிச்சுட்டேன், முருகப்பெருமான் வந்து அங்கேயும் காப்பாத்திட்டேன். அதுக்காக நீங்க இந்த முயற்சி செய்து பார்த்துடாதீங்க. எங்களுக்கு முருகப்பெருமான் அதை காப்பாற்றுவார் சுவாமிகள், எங்களுக்கும் அப்படி நம்பிக்கை இருக்கு. நீங்க என்ன எங்களை குறைச்சு மதிப்பிடுறீங்க? நாங்க அருணகிரிநாத சுவாமிகளோட பக்தி பக்தியை விட இன்னும் அதிகமான பக்தியில இருக்கிறோம்.
அப்ப இந்த பின்னணியில அந்த நம்பிக்கையை வச்சுக்கொண்டு அந்த பாதையால நடக்க தொடங்கணும். சில பேர் நடக்காம வச்சு யோசிச்சு கொண்டு இருப்பினும், ஏன் அப்படி, ஏன் இப்படி, இதாலதான் போகணுமோ, வேற பாதை இல்லையோ அப்படின்னா நீங்க கேட்டுக்கொண்டு அதுலயே நிக்க வேண்டிய நாங்கள் மற்ற போய் கொண்டிருப்பினோம். அது சில பேருக்கு இந்த புத்திக்கு இருக்கிற விஷயம் எதுக்கு எடுத்தாலும் சொல்லி கேட்டு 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 புத்தி திருப்தி அடையாது. Unless the intellect is convinced, you cannot move forward. உங்களுடைய புத்தி ஒரு நிலைக்கு வரும் வரைக்கும், கன்வின்ஸ் ஆகும் வரைக்கும், உங்களோட புத்தி ஒரு ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நிலைக்கு வரும் வரைக்கும், திருப்திப்படுகின்ற ஒரு நிலைக்கு வரும் வரைக்கும் உங்களால் ஆன்மீகத்திலே முன்னேற முடியாது. நாங்கள் நின்று அந்த இடத்துல நின்று கொண்டு கேள்விகளையும் கேட்டுக்கொண்டு மற்றாக்கள் போற பாதையை மறைச்சு வச்சு கொண்டு இருப்போம். தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னா பின்னுக்கு வர வேண்டியதுன்னா உங்களை தள்ளி விழுத்தி போட்டு ஏறி மிதிச்சு கொண்டு போவினோம், வேற வழி இல்லை. அப்ப ஒரு இடத்துல வந்து எங்களுடைய புத்தி தோற்று போய்விடுகிறது. ஏண்டா இந்த விஷயம், இந்த தெய்வீக அனுபவம், இறை அனுபவம், ஜீவன் முக்த நிலை, முக்தி நிலை என்பது புத்திக்கும் அப்பாற்பட்டது. அப்ப புத்திக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை புத்தியினாலே அறிய முடியாது. இதுதான் அடிப்படை தர்க்கம். அப்ப அந்த பின்னணியில இங்க இந்த பாடல்ல அது தெளிவா சொல்றாரு. அப்ப இது என்ன திடீரென்று இந்த விஷயம் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாங்க நேற்று பார்த்த பாடல் இருக்கிறதே இருபத்தி எட்டாம் பாடல், ஆனாமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ, நவிலத்தகுமோ, நாக்கினாலே அது விளங்கப்படுத்தப்பட முடியுமோ. நேற்று தொடங்கியாச்சு இந்த விஷயம். யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரனே. நான் என்கின்ற அகங்காரம் இல்லாமல் போய் தானாய் பரம்பொருளாய் பிரம்மமாய் சிவமாய் அது தானாய் ஒளிர்ந்து நின்றது. அந்த அனுபவம், அந்த இறை அனுபவம் வார்த்தைகளாலே விளங்கப்படுத்தப்பட முடியாதது. அது ஒருவர் சொன்னால் அந்த அனுபவத்தை யார் ஒருவர் உணர்ந்திருக்கிறாரோ அவருக்கு தான் அது புரியும். இந்த சொல்லுவார்களே, குழந்தை பெறுகின்ற பலி வேதனை குழந்தையை பெற்று பார்த்தா தான் தெரியும். எல்லாம் விளக்கம் கேட்கலாம், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அது இனிப்பு எப்படி இருக்கும் வார்த்தையால விளங்கப்படுத்தும் பார்ப்போம். இனிப்பு எப்படி இருக்கும், அவருக்கு இனிப்புண்டா எப்படி என்றே தெரியாதுன்னு வைப்போம். How is sweetness, இனிப்பு எப்படி இருக்கும், வெள்ளையா இருக்கும்னா அவர் உப்படுத்து போட்டு விட்டுருவார். அப்ப ஒன்றும் வார்த்தைகளாலே சொற்களாலே சொல் மாலைகளாலே இனிப்பு எப்படிப்பட்டது என்பதை உங்களால் விளங்கப்படுத்த முடியாது. சின்ன விஷயம்.
வாயத்துறவங்க ஆ கொஞ்சம் சீனி எடுத்து கற்கண்டு எடுத்து வாய்க்கா போட்டுட்டு எப்படி இருக்கு? ஆஹ் இதுதான் இனிப்பு. இப்ப இது கற்கண்டு, சர்க்கரை, சீனி, சாக்லேட், ஐஸ்கிரீம் எல்லாம் ஏதோ நாக்குல போட்டோம்னா நாக்கு என்கின்ற இந்திரியத்தால அதை உணரக்கூடியதா இருக்கு. இது அஞ்சு இந்திரியங்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், இந்த பஞ்ச புலன்களாலும் உணரப்பட முடியாதது, அறியப்பட முடியாதது, அதீந்திரிய விஷய, இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம். பிறகு எப்படி இந்திரியங்களை வச்சு இதை உணர்றது? மனசுக்கு அப்பாற்பட்டது, புத்திக்கு அப்பாற்பட்டது. அப்ப எப்படித்தான் இதை அறிகிறது? அது நீ நடந்து போ, அந்த பாதையில, ஆன்மீக பாதையில பயணிக்க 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 முருகப்பெருமான் மீது, சண்முகப்பெருமான் மீது, நல்லை கந்த பெருமான் மீது உனக்கு நம்பிக்கை இன்னும் அதிகரிக்க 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 உன்னுடைய மனம் பக்குவப்படும், உன்னுடைய மனம் தூய்மையாகும், பரந்துபட்டதாக மாறும், விஷாலமான மனமாக மாறும். நான் மட்டும் வாழ்க, என்னுடைய கணவன் மட்டும் வாழ்க, என்னுடைய மனைவி மட்டும் வாழ்க, என்னுடைய குடும்பம் மட்டும் வாழ்க, என்னுடைய குடும்பம் என்னுடைய சொந்தக்காரர் மட்டும் வாழ்க, என்னுடைய ஊரவர்கள் மட்டும் வாழ்க. இப்படி ஒவ்வொரு குறுகிய வட்டத்தில் இருக்கிற உன்னுடைய மனம் விஷாலமானதாக, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்னும் சொல்லப்போனா எல்லா ஜீவராசிகளும் வாழ்க. பாம்பா இருந்தானே, பூச்சியா இருந்தானே, கொடுக்கனா இருந்தானே, மட்டத்தவளா இருந்தானே, எல்லாம் ஜீவராசியா, நுழம்பா இருந்தானே. அப்ப அப்படி ஒரு பரந்துபட்ட மனம் வரும் பொழுது, மனம் விஷாலம் அடையும் பொழுது எங்களுடைய மனமானது, புத்தியானது வேறொரு பரிணாமத்தை பெறுகிறது. அந்த தயார்படுத்தப்பட்ட தூய்மைப்படுத்தப்பட்ட மனதினாலே, கூர்மைப்படுத்தப்பட்ட புத்தியினாலே தான் அந்த அனுபவத்தை அறிய முடியும். அப்ப மனம் அல்லது புத்தி, இதனாலதான் அந்த அனுபவத்தை உணர முடியும். ஆனா இப்ப எங்கள்கிட்ட இருக்கிற மனம் அல்ல, இது பக்குவப்பட்டது, இன்னும் பத்தாது. அப்ப அந்த அடிப்படையில இந்த ஞான உபதேசம் அற்புதமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் விளங்கப்படுத்தி விளங்குற விஷயம் இல்லை, அனுபூதிமான்களுக்குத்தான் இது சாத்தியப்படும் என்று சொல்லும் போது அப்ப அருணகிரிநாத சுவாமியார் யோசிக்கிறார், இப்ப என்னடா செய்யறது, இதுக்கு என்னதான் வழி? விதியோ, பாவச் செயல்கள் செய்தனோ, மன்னிப்பில்லையோ, இந்த அனுபவத்தை அனுபூதிமான்களா உணர முடியும். அப்ப எனக்கு இந்த அனுபவம் ஏற்பட வேண்டும் என்றால் அதுக்கு என்ன செய்யலாம்? என்ற மனம் அலை பாய்கிறது, காம வயப்படுகிறது, பேராசைப்படுகிறது, என்னால மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை முருகா, அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த முருகப்பெருமான் சொல்றார், நாளைக்கு இரவு எட்டு மணிக்கு வாங்கோ, என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லலாம் என்று சொல்றார்.
ஓம் நம சிவாய.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். மூவாயிரம் சப்ஸ்கிரைபை தந்து உதவிய உறவுகள், நண்பர்கள், நலன் விரும்பிகள், அன்பர்கள், ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் உங்களுடைய அன்பு குடும்பமும் என்றும் நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி. C.N.H.Charles என்ற என்னுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.